இங்கே இவங்க தன்னோட தம்பிக்கு தவசம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த சின்ன பொண்ணு பாக்குறா, ஒரு பருந்து ஒரு பாம்பை கொத்திக்கிட்டு இருக்கு. அந்த பாம்பை காப்பாத்துறதுக்காக போறா. அதுக்குள்ளே இந்த பருந்து அந்த பாம்பை தூக்கிக்கிட்டு பறந்துடுது. இப்போ ஒரு குச்சை எடுத்து அந்த பருந்தை அடிச்சதுமே அந்த பருந்து அந்த பாம்பை கீழே போட்டுடுது. இவளும் தான் பாவாடைக்குள்ள அந்த பாம்பை பிடிச்சிட்டு வந்துடுறா. இப்பதான் இவங்க பூஜை முடிஞ்சு தான் பொண்ணு எங்கன்னு தேடிட்டு வராங்க. அப்ப அந்த பொண்ணையும் பாத்துடுறாங்க. அவ பாவாடையில என்ன இருக்குன்னு கேக்குறாங்க. அவ பாவாடையை திறந்து காட்டுறா. பார்த்தா இவ காப்பாத்தின பாம்பு அங்க இல்ல. இவளையும் அங்கிருந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இப்ப நைட் இவ படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது இவளுக்கு அந்த பருந்தும் பாம்பு கனவுல வருது. இப்ப ஏதோ சவுண்டு கேக்குதுன்னு வெளியில வந்து பாக்குறா. பார்த்தா இவ காப்பாத்துன பாம்புக்கு ரொம்பவே அடிபட்டிருக்கு, ரத்தம் வேற வந்துகிட்டு இருக்கு. இப்பதான் அவங்க அம்மா எந்திரிச்சு பொண்ணு எங்கன்னு தேடிட்டு வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா இந்த பாம்பை பாத்துடுறாங்க. பாம்பை பார்த்துட்டு இவங்க கத்துறதுக்குள்ள இந்த பொண்ணு அவங்கள கத்த விடாம பண்ணிடுறாங்க. இப்பதான் அந்த பாம்பு பேச ஆரம்பிக்குது. தான் கொஞ்ச நாள்ல ஒரு இச்சாதாரி நாகமா மாறிடுவேன், என் உயிருக்கு வேற ஆபத்து இருக்கு, எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேக்குது. இப்ப அந்த பொண்ணு என்ன பண்றான்னா தான் அம்மா கிட்ட பேசி தான் அம்மாவை சம்மதிக்க வச்சிடுறா. இப்ப அடிபட்டு இருக்க அந்த பாம்பை கழுவி சுத்தம் பண்ணி அதுக்கு மருந்து போட்டு விடுறா. அந்த பாம்புக்கு பாலெல்லாம் வைக்கிறா. இப்ப யாருக்கும் தெரியாம தான் வீட்லயே பாதுகாப்பா அந்த பாம்பை வேற வச்சிருக்கா.